ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு வந்தாச்சு, நல்லபடியாக பார்த்தாச்சு.
பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மேகத்தை பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்க. சும்மா அப்படி டார்க். இங்கே பாருங்க, பயங்கரமாக இருட்டிச்சு. Hi friends, welcome back to my channel. உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம ஏழாவது மலையில் இருக்கோம். வெள்ளியங்கிரி மலைக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 7 மலையை கடந்து கடினமான மலைப்பகுதியில் நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்க்க வந்திருக்கோம். சிவனை சந்திக்க நம்ம இவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் கிட்டத்தட்ட நான் காலையில் வந்து 4:15க்கு மலையேற ஆரம்பித்து இப்போ ஈவினிங் 5:30க்கு தான் இங்கே மேலேயே வந்திருக்கேன் ஏழாவது மலைக்கு. இங்கே பாருங்கள், சாமிக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சாமிக்கு வந்து பூஜை பண்ணுறத வீடியோ எடுக்கக்கூடாதுன்னாங்க. ஸோ நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் சேர்ந்து தான் எடுத்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக பூஜை முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், 2 பாறை இருக்குது, நடுவில் ஒரு குட்டி பாறை இருக்குது. சும்மா பார்க்கவே இங்கே பிரம்மாண்டமாக இருக்குது, செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த பிளேஸு. இங்கே மேலே பயங்கரமான ஊட்டி கிளைமேட் மாதிரி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு வந்தாச்சு, நல்லபடியாக பார்த்தாச்சு சாமிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6400 அடி உயரமுள்ள ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இதான் எனக்கு இது வரைக்கும் நான் ஏறின மலையிலே இந்த மலை தான் ரொம்ப ஹைட்டான மலை. ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வியூலாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த மேகத்தை பாருங்களேன், கிங்காங் மாதிரி ஒரு உருவம் சூப்பராக இருக்கு பாருங்க.
இவ்வளோ தூரம் கடந்து வந்து நம்ம வந்து சிவனை பார்க்குறதுல அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அலங்காரம்லாம் பண்ணி பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது தான் தோன்றிய சிவன் சொல்கிறாங்க. நல்லபடியாக சாமியை பார்த்தாச்சு, ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், அந்த மேகத்தை பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே மேலே அப்படியே வந்து மிதக்குது அப்படியே வானத்தில். நம்ம அதை தாண்டி ஹைட்டில் இருக்கோம் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வெள்ளையங்கிரி கண்டிப்பாக வாங்க. இப்போ வெள்ளையங்கிரி வர டைம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஈவினிங் வந்து 6 மணிக்கு மலை ஏற ஆரம்பித்தா நைட்டு 3 மணிக்கு வந்துடலாம். 4 to 7 வந்து இங்கே மலை மேலே இருக்கணும், 7வது மலையில். அப்போ தான் அந்த மேகம் அதை வந்து அதனுடைய வந்து ஃபுல் வியூ நமக்கு வந்து சன்ரைஸ் பார்க்கலாம். நம்ம சூரியன் வர்றதை சும்மா பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் நான் ஈவினிங் நான் 5:30 மணிக்கு தான் மலை மேலேயே ஏறினேன், 7வது மலை. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் அந்த வெள்ளை மேகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலையிலேருந்து கீழே இறங்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், சூப்பராக அந்த பூ வந்து சூப்பராக இருக்குது. இது ஒயிட் கலரில் இருக்குது, ஆனால் பயங்கரமாக நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இருக்குது இந்த இடத்துல. 7வது மலையை விட்டு இறங்குறதுக்கே மனசு இல்லை, ஏன்னா அவ்வளோ இயற்கை எழில்மிகு காட்சி அளிக்குது இந்த மலை.
இது வந்து ரொம்ப யூஸ் இந்த மண்ணு பாருங்க, சவுடு மண்.
ஆனால் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இறங்கும் போது இந்த மண் வந்து பவுட்ரு மாதிரி இருக்கிறதால பயங்கரமாக அப்படியே வழுக்குது, நம்மளை அப்படியே தள்ளுது. ஏன்னா வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்கிறதால நமக்கு அப்படி இருக்குது. சேஃபாக தான் இறங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஓடணும்னா ரிஸ்க்கு தான். இங்கே பாருங்க, நிறைய பேர் வேண்டுதல் வந்து மேரேஜ் ஆகணும், குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு வயசான தாத்தா வந்து இந்த பக்கமாக போகிறாரு. சாமியை பார்த்துட்டு கீழே இறங்குறாரு. ஆனால் அவரு கொஞ்சம் ஸ்பீடாக போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்குது?
ஈவினிங் டைமில் இந்த வானத்தோடைய கலர் பாருங்கள், சும்மா அப்படி இந்த ஆரஞ்சு கலரில் அப்படி பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக கோயில் வந்து சாமி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இருட்டிடுச்சு பயங்கரமாக. அங்கே பாருங்கள் எப்படி வந்து பயங்கரமாக மின்னிக்கிட்டு இருக்கு வானம்னு. இப்போ நாங்கள் வந்து போகணும் அந்த இருட்டில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே நான் இருக்கேன். அங்கே பாருங்க லைட் எரியுது பாருங்கள். இங்கே ஒரு லைட்டு கூட ஒரு இருட்டாக தான் இருக்குது. ஐயோ அப்பா, ஆனால் நல்லா த்ரில்லிங்காக இருக்குது. தெரியுதா மலை உச்சி லைட் எரியுது பாருங்க. ஒரே இருட்டு தான், அதெல்லாம் டார்ச் லைட் தான். ஃப்ரெண்ட்ஸ், என் நண்பர்கள் எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. நான் தனியாக வரேன். எனக்கு கொஞ்சம் ஜர்க் ஆகுது பாருங்கள் அந்த ரூட்டில். அது ஒருத்தர் ரெண்டு பேர் போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஆமாம், கோயம்புத்தூர் எப்படி ஜொலிக்குது பாருங்க.
இந்த இருட்டில் வந்து இங்கே கோயம்புத்தூர் சிட்டியை பார்க்கும்போது பயங்கரமான ஒரு பிரமிப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, பயங்கரமாக இருட்டிச்சு. நான் தனியாக தான் போயிட்டுருக்கேன். ஆனால் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. இந்த கடைலாம் கூட இந்த வந்து சோலார் மூலியமாக லைட்டு ஒரு 2-3 லைட் செட் பண்ணி அவங்க அப்படியே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி தான் இந்த காட்டுக்குள்ளே இருக்காங்கன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரிஸ்க்கு தான், அங்கே பாம்பு வரும். இங்கே பாருங்கள், அந்த தண்ணி, இந்த தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளியங்கிரி மலையில் இந்த தண்ணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இந்த தண்ணி வந்து இந்த பைப் எங்கேருந்து வருதுன்னா 6வது மலையிலேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே தான் வந்து ஒரு ஓடை மாதிரி இருக்குது, நம்ம போய் குளித்தோம்ல. ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக வந்து கீழே வந்தாச்சு, மொத மலைக்கு வந்தாச்சு. நம்ம வச்சிருந்த கழி தான் நமக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. இந்த கழி இல்லைன்னா நம்மளால் நடக்கவே முடியாது. நைட்டு ஃபுல்லாக நடந்தேன். கிட்டத்தட்ட 5:30 மணிக்கு 7வது மலையிலேருந்து நடக்க ஆரம்பித்து காலையில் 7 மணிக்கு தான் வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த அளவுக்கு கால் வலி ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று காலையில் 4:15க்கு ஏற ஆரம்பித்து இப்போ மணி வந்து கரெக்டாக இன்றைக்கி மறுநாள் காலையில் 7:37க்கு தான் இறங்குறோம். உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு அட்வென்ச்சராக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த பயணம். ஆனால் படி தான் ஏற முடியல, காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப கடுமையான சூழலும் இருந்தது.
எப்படா மொத மலை வருன்ற ஒரு ஃபீல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கீழே போயிட்டு ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம ஒரு டிஃபன் ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அடிவாரம் வந்தாச்சு. நம்ம போய் சாப்பிட போகிறோம். இங்கே வந்து அன்னதானம் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே அன்னதானம் போடுறாங்க. இங்கே சாப்பாடுமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம வெள்ளையங்கிரி அடிவாரத்துலேருந்து 2 கிலோமீட்டர் ஆட்டோவில் போனாக்கா ஈஷா வந்துடும். இங்கே வந்து ஈஷாவில் வந்து என்ன ஃபேமஸ்னால் பெரிய சிவன் சிலை இருக்குது. ஸோ அதை பார்க்க தான் நான் போயிட்டுருக்கேன். பயங்கரமான ஒரு ஆர்வமாக இருக்கேன். வந்தாச்சு நம்ம அந்த சிவன் சிலையை பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஈஷாவுக்கு வந்தாச்சு. இங்கே பிரம்மாண்டமான அந்த சிலையை பார்க்கும்போது பயங்கர வியப்பாக இருக்குது. சும்மா அவ்வளோ பெருசாக இருக்குது. சிவனை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நைட்டு வந்து லைட்டிங்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ருத்ராட்சத்துலேயே வந்து மாலை ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். வா.
15,000 years ago.
Friends, வேற லெவலில் இருக்குது லைட்டிங். இந்த சிவன் சிலைக்கு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. சும்மா மாசாக இருக்குது. சும்மா உண்மையிலே வந்து இதுக்காகவே வந்து ஈசா வரலாம். சும்மா அப்படி பயங்கரமான ஒரு சிலையை வந்து வடிவமைச்சு அதில் லைட்டிங்லாம் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக வெள்ளியங்கிரி வந்து மலை ஏறி இறங்கியாச்சு. ஈஷாவும் பார்த்தாச்சு. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுறோம். Okay friends, thanks for வாட்சிங். பாய்.